வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதுக்கோட்டையில் அங்கன்வாடி ஆய்வின் போது சட்டமன்ற உறுப்பினருக்கு கேக் ஊட்டி கன்னத்தில் முத்தமிட்ட சிறுமியின் நெகிழ்ச்சியான செயல் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி புதுக்கோட்டை தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட வாகவாசல் ஊராட்சி இடையப்பட்டி பகுதியில் அங்கன்வாடி அமைப்பதற்கான பணிகளை துவக்கி வைக்க புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா அவர்கள் சென்றிருந்தார். அப்போது அங்குள்ள அங்கன்வாடி மையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது உணவின் தரம் குறித்து சோதனை செய்து பின்னர் குழந்தைகளிடம் உரையாற்றி மகிழ்ந்தார். அப்போது அங்குள்ள சிறுமி ஒருவர் சட்டமன்ற உறுப்பினருக்கு எதிர்பாராத விதமாக கேக் ஊட்டி முத்தமிட்டது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் சட்டமன்ற உறுப்பினருக்கு கேக் ஊட்டி முத்தமிட்ட சிறுமியின் மழலை செயல் வீடியோ சமூக வலைத்தளங்களில் பரவி அனைவரிடமும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி வருகிறது.
எடுக்க போறேன்னு திட்டுங்கப்பா. எடுக்க.
ஆடி என்ன பெத்த அம்மா வெரி குட் ஊட்டிட்டா.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
முத்தம் கொடு, முத்தம் கொடு. முத்தம் அங்கே கொடு.
எனக்கு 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 ஆ ஆ கிஸ் கொடுங்க, கிஸ் கொடுங்க.
ரெண்டு பேர் கொடுங்க. வருணே சார் விட்டுரு. ஆ முத்தம் கொடுப்பா. வெரி குட். கை தட்டுங்க, நீங்க கை தட்டுங்க சாருக்கு. ஆ வாங்கி ஆ வாங்கி ஆ வாங்கி ஆ வாங்கி.
சரி, ஓகே, வெரி குட். சாப்பாடு நல்லா இருக்குமா?
காலைல கொழுக்கட்டை சாப்பிட்டியா?
ம், இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க காலைல?
சொல்லுங்க, கொழுக்கட்டை சாப்பிட சொல்லுங்க.
எல்லாம் பயந்து போய்.
பயப்படுதே சார்.